ஆனந்தி,
மாமா.
ரோட்ல என்னை பார்த்தாவே நூறு அடி தள்ளி போற நாய் நீ. என்ன தைரியம் இருந்தா நீ வீட்டுக்கு வீட்டு வரைக்கும் வந்திருப்ப. ஒழுங்கா வெளியே போடா.
மாமா, நீங்கள் வயசில் மூத்தவங்க, உங்களுக்கு தெரியாத நல்லது கெட்டது எதுவும் கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள்கிட்ட நான் நேருக்கு நேர்னு பேசுனதில்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க, என் மனசுல இருந்ததெல்லாம் உங்கள்கிட்ட பேசிட்டு நான் போயிடுறேன்.
நீ சொல்றதுக்கும் நான் கேட்கறதுக்கும் இங்கே ஒன்றும் இல்லை. எனக்கு உன் மூஞ்சியை பார்த்தாவே எங்கள் அப்பனை பெத்தவன் மூஞ்சி தான் ஞாபகத்துக்கு வருது. அவனால் நாங்கள் பட்ட சித்திரவதை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உன்னை தொட்டு அடித்தா கூட எசவடிச்சிடும்னு எனக்கு பயமாக இருக்குடா. முதல்ல இங்கிருந்து வெளியே போடா முதல்ல.
ஈடு எசவு தொலைவு இன்னும் எத்தனை நாளைக்கு பழசையே நினச்சிட்டு என்ன பாடாப்படுத்துவீங்க? இப்படி நீங்கள் உதறி என்னை வெறுக்கிற மாதிரி என்னால் உங்களை வெறுக்க முடியலையா? ஏன்னா நீங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பியா. உங்களோட பேச மாட்டோமா, உங்கள் பக்கத்தில் கூற மாட்டோமா, உங்களோட சேர்ந்து ஒரு வாரம் சோறு திங்க மாட்டோமான்னு எத்தனை நாள் நான் ஏங்கி தவிச்சிருக்கேன் தெரியுமாய்யா? ஏய்யா, எங்கள் ஆத்தா பாவம் பண்ணா, என் தாத்தன் துரோகம் பண்ணா, நான் என்னையா பண்ணுனேன்? உங்களை நெருங்கி நெருங்கி வர என்ன உதச்சி உதச்சி தள்ளிட்டே இருக்கேன் நீ.
இங்க பாரு, எதுக்கு தேவையில்லாம இங்க பேசிட்டு இருக்க? எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அதையும் நாங்க பார்க்க சரியா இருக்கு. முதல்ல நீ போ.
ஜெயா, இவன் சும்மா போக மாட்டான். உங்கள்கிட்ட விளக்கமா தடி வாங்காம போக மாட்டான்னு நினைக்கிறேன்.
அடிங்கயா அடிங்க, விளக்கு மாத்திர அடிங்க, செருப்புல அடிங்க, இன்னும் எதில் வேணா அடிங்கயா. உட்கார்ந்து பேசுனா ஒரு நாள்ல முடிக்கிற பிரச்சனையை கூட வீம்பு உடிச்சு கோயில விழ ஈடு ஓட எச ஓடன்னு நீங்களே என்னத்தையா சாதிச்சு புட்டீங்க?
நீ செத்த நான் வர மாட்டேன், நான் செத்தா நீ வரக்கூடாது. நீங்களே என்னத்தையா வாரி கட்டிட்டு போக போறீங்க? இதே வைராக்கியத்தோட இருந்து உங்க அப்பா செத்து போனா அவனுக்கு எங்க ஆத்துல சுடுகாட்டில் செலவு வச்சுட்டாங்க. நாளைக்கு நீயும் போ, உனக்கு நல்லா செலவு வைப்பாங்க. ஐயோ பிடிக்கலைனா பேச்சுவார்த்தை இல்லாம கூட இருந்துட்டு போங்கய்யா. உனக்கு உறவு தேவையில்லைனாலும் நாளைக்கு வர தலைமுறை ஒன்றா இருந்துட்டு போவாங்கய்யா. அதை விட்டுட்டு மண்ணை வாரி போட மயத்தரத்தை போடன்னு நீங்களே எனத்தையா வாரி கட்டிட்டு போக போறீங்க? எவ எப்ப சாவுன்னு இது தெரியாத உலகமையா. இருக்கிற வரைக்கும் ஒன்று முன்னா இருந்துட்டு போவோம்யா. சாவர வரைக்கும் யாரை என்ன சொன்னாலுமே செத்ததுக்கப்புறம் அவங்கள சாமின்னு தான் ஐயா சொல்லுவோம். நம்ம ஆயப்ப இப்போ செத்து போனவங்க நம்ம கூட இல்லைனாலும் அவங்க சாமியாக இருந்து கூட நம்ம சேர்ந்து வாழதே ஆசைப்படுவாங்க. என் உறவு வேணா உனக்கு உசுந்து ஓர உதிர்ந்து ஓர மதுரா தெரியலையா, ஆனால் என் உறவை உன் உறவை நான் என் உசுருக்கு மேலே நினைக்கிறியா? நீ என்ன வெறுத்து எவ்வளோ வெறுத்தாலும் நான் உன் காலடியில் தான் ஐயா கிடப்பேன். ஏன்னா நீ என் தாய் மாம ரத்தம் ஐயா, என் தாய் மாம ரத்தம்.
டேய், பேசுகிறதெல்லாம் பேசிட்டியா? நானும் கேட்குறதெல்லாம் கேட்டுட்டேன். இவ்வளோ நேரம் பேசினியே, ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. நீயே எங்களை பற்றி அக்கறைப்பட தேவையில்லை, ஒழுங்கா வெளியே போயிரு.
அதையே தான் நானும் சொல்கிறேன். உங்களை பற்றி நான் அக்கறைப்பட தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆனந்தியோட வாழ்க்கையில் எனக்கு அக்கறை இருக்கு.
டேய், ஆனந்தியோட வாழ்க்கையில் அக்கறைப்படுறதுக்கு நீ யாரா?
என்ன நான் யாரா? இங்கே பாரு, என்னைக்கு நீ ஆனந்திய இன்னொருத்தனுக்கு தாரவாத்து கொடுத்துட்டியோ அதுக்கப்புறம் உன்னோட ஈடு எசவு எதுவுமே அவளை சேராது. அவ தெரிஞ்சோ தெரியாமலையோ என் குலத்துக்கு போறவன கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்ப அவ என் வீட்டு பொண்ணு. ஆனந்தி, நீ கவலைப்படாம இரு. உன் வாழ்க்கைய என் உயிரை கொடுத்தாவது சரி பண்ணாம நான் விட மாட்டேன். யோ மச்சான், நீ எவ்வளோ வேணாலும் பேசிட்டே இரு, உன் உறவை ஜெயிக்காம இந்த மண்ணில் நான் விழ மாட்டேன். இது இந்த செல்வத்தோட சத்திய வாக்கியா.